நீ கூட்டணிக்கு வரல அப்படின்னா அதிமுக கூட்டணி, அதிமுக பாஜக தவெக கூட்டணி அப்படிங்கிறத பேசி பார்த்து அதுக்கு எடுபடலை. துணை முதல்வர் கொடுக்குறேன்னு வரைக்கும் வரல. எடப்பாடி அதுக்கு இவருக்கு முதல்வருங்கிறத ஒத்துக்க வரல. நான் பெரிய கட்சிங்கிறத நிற்கிறாரு. அந்த அடிப்படையில் பார்த்தா வேற வழியே இல்லை. விஜயை பலப்படுத்தணும் ஆக்கணும்னா ஏற்கனவே திமுகவுடைய சிறுபான்மை ஓட்டு அந்த கடலோர மாவட்டங்களில் பூரா கிறிஸ்துவ ஓட்டுகளை பூரா விஜய் அல்றாருன்னு அவங்களுக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் வந்திருக்கு. அடுத்தது இந்த பக்கம் பார்த்தா பிஜேபி இவங்களை இறக்கி விடும்போது கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய கவுண்டர் லாபி முழுக்க செங்கோட்டையனுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு கணக்கு போடுறாங்க. இது எப்படின்னா, தாவேக்கால இது வரைக்கும் விஐபி லிஸ்ட்டில் யாராவது கவுண்டர் சமூகத்தை சேர்ந்த ஒரு விஐபி உள்ளுக்குள்ளே வந்திருக்காங்களா மற்ற கட்சியில் இருந்துன்னு பார்த்தா இல்லை அப்படின்னு சொல்லலாம், இல்லவே இல்லைன்னே சொல்லலாம். இப்போ கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய முக்கிய விஐபி கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர் இவர் இறக்கி விட்டதுக்கு பின்னாடி கூட.